நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கண்ணே.
வணக்கம்.
எல்லா தொண்டர்களும் ரொம்ப மதுரையில இருந்து கூட திருச்சியில இருந்து ஒரு தொண்டர் பேசினாரு. ரொம்ப வேதனைப்பட்டு கட்சி தோத்ததுனால அவருக்கு எவ்வளவு வேதனைப்படுறாருங்கிறது நமக்கு தெரியுது. இதே மாதிரிதான், அதாவது வெற்றி பெறும் போது சந்தோஷப்படுகிற தொண்டர்களை விட தோல்வி அடைகிற போது வேதனைப்படுகிற தொண்டர்கள் தான் அதிகம். அவங்க தான் உண்மையான பாசத்துல இந்த கட்சி மேல இருக்கிற விசுவாசத்துல தான் அந்த வேதனை அப்படி வெளிப்படுது. அப்படி ஒரு நிலை உருவாகிறதுக்கு இந்த இபிஎஸ் ஓபிஎஸ் தான் காரணங்கிறத முழு முதல் நம்ம அடுத்தவர்கள் மீது குற்றத்தை வைப்பதை விட நமக்குள்ளே யார் காரணம் என்பதை கண்டுபிடிக்கணும்னா இவங்க ரெண்டு பேரும் தான் அது காரணம். 4% வாக்கு தான் வித்தியாசங்கிறாங்க. இல்ல, நம்ம 41% வாங்கணும், இன்னைக்கு 34% வாங்கிருக்கோம். 2016ல நம்ம 41% வாங்கி இன்னைக்கு 34, 7% வாக்குகளை நாம் இழந்திருக்கிறோம். நல்லாட்சி செய்திருந்தால் எதற்காக 7% வாக்குகள் இழக்கப்படுகிறது? திமுக 1% வாக்கு தான் நடந்திருக்கு. இன்னைக்கு 39, அன்னைக்கு 39 வாங்கினாங்க, இன்னைக்கு 38 வாங்கியிருக்காங்க. அவங்க வாக்குகளை இழக்கல. நாம 7% வாக்குகளை இழந்து இந்த ஆட்சி சரியில்லை என்பதை தான் மக்கள் வந்து ரெண்டு விதமான தீர்ப்பு தான் தருவாங்க. யார் ஆளணும், யார் ஆளக்கூடாது. அப்ப நாம ஆளக்கூடாதுன்னு அவங்க முடிவெடுத்துட்டாங்க. அதுதானே உண்மை. அப்படி இருக்கும்போது ஆளக்கூடாது என்ற இந்த இயக்கத்தை முடிவெடுக்க வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளியவர்கள் இந்த இபிஎஸ் ஓபிஎஸ் தான். நான் ரொம்ப பேசிட்டு போக விரும்பல. இந்த ஒரே ஒரு செய்தி, இவங்க ரெண்டு பேரும் இப்ப வந்து நான் எதிர்க்கட்சி தலைவரா நீ எதிர்க்கட்சி தலைவரான்னு குடுமுடி சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஒரு நம்ம இடத்துக்குள்ள கட்சி ஆபீஸ்க்குள்ள உட்காந்து. அது யார் வீட்டு சொத்து? இவங்க அப்பா வீட்டு சொத்தா? ரெண்டு பேரும் அப்பா வீட்டு சொத்தாது. புரட்சி தலைவர் என்ற மாமனிதனுடைய உழைப்பில் வாங்கப்பட்ட இடம். அந்த இடத்துல உட்கார்ந்துக்கிட்டு அவர் படம் கூட இல்லாம உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். அதை பார்க்கிற போது என்னை போன்ற தொண்டருடைய மனம் வேதனைப்படுகிறது. ரெண்டு பேரும் உட்கார்ந்துக்கிட்டு யார் வர்றது, எதிர்கட்சி தலைவரா யார் வர்றது அப்படின்னு கேக்குறாங்க. கடந்த காலத்துல இவங்க சட்டமன்றத்துல இவங்க ரெண்டு பேரும் ஆற்றிய உரைகளை நாம் எடுத்து பார்ப்போம். யாருக்கு எதிர்கட்சி தலைவரா இருக்கிறதுக்கு தகுதி இருக்குன்னு பார்ப்போம். இவர் எவருக்குமே எதிர்கட்சி தலைவரா இருக்கக்கூடிய தகுதி இல்லைங்கிறது என்னுடைய கருத்து. ஆனா தப்பா எடுத்துக்கூடாது. ஒரே ஒரு கதை ஒரே ஒரு சின்ன விஷயம் மட்டும் சொல்றேன். செல்வி ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது ஒரு காரசாரமான விவாதம் சட்டமன்றத்தில் வருகிறது. நான் பரிதியில் என்று கருதுகிறேன். மிகப்பெரிய விவாதம் நடந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிற போது அம்மா அவர்கள் பேசுகிற போது சொன்னார்கள், கருணாநிதியை பற்றியும் கண்ணதாசனை பற்றியும் ஒரு விவாதம் பேசிக்கொண்டு அதில் கண்ணதாசன் கருணாநிதியை பற்றி ஒரு புத்தகத்தில் எழுதியிருக்கிறார் என்று சொல்லிவிட்டு அவர்களுக்கு அந்த புத்தகத்தின் பெயர் ஞாபகம் இல்லை. உடனே அவர்கள் அதை கொஞ்சம் ஒரு நிமிடம் சிந்தித்துக் கொண்டு அப்படி நின்று கொண்டிருக்கிறார்கள். அந்த புத்தகத்தின் பெயரை சொல்ல தெரியவில்லை. உடனே திரும்பி பார்க்கிறார்கள், நம்ம சட்டமன்ற உறுப்பினர்கள் யாராவது அந்த புத்தகத்தின் பெயரை சொல்லி விடுவார்களா என்று. திரும்பி பார்த்தால் ஒருவனுக்கும் தெரியவில்லை. அத்தனை முட்டாள்கள் பின்னாலே இருந்திருக்கிறார்கள். ஒரே ஒரு ஒண்ணுக்கு பின்னாலே உட்கார்ந்திருந்த அத்தனை சீரோக்கள் இருந்து கொண்டிருக்கிறது. இவ்வளவு அசிங்கமானவர்கள் இவர்கள் சட்டமன்றத்தில் போய் நாளைக்கு திமுக நண்பர்களை எதிர்த்து இவர்கள் பேசி விடுவார்கள் என்று எப்படி ஒரு சிங்கமாக கற்பிப்பார்களாம்? ஏதோ குரங்குகளும் இந்த எலிகளும் போய் உட்கார்ந்து, இது எந்த எலி உட்கார்ந்தா எந்த குரங்கு உட்கார்ந்தா என்ன, எனக்கு அதுல ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. அதனால சொல்றேன், ஒரு சட்டமன்றத்தில் எதிர்கட்சியாக இருக்க வேண்டும் ஆனால் அதற்கு தகுதி வேண்டும். பன்னீர் வந்தா என்ன சொல்றாங்கன்னா சாப்பிட்டா இருப்பாராம். சாப்பிட்டா இருக்கிறதுக்கு எதுக்கு அவர் வீட்டுல இருக்க வேண்டியதுதானே? சாப்பிட்டா இருக்கிறவர் வீட்டுல இருக்கலாம். அவர் வந்து சட்டமன்ற எதிர்கட்சி தலைவர் வரணும் அவசியம் இல்லை. சட்டமன்றத்தில் சிங்கமான கற்பித்த காலங்கள் எல்லாம் திமுக அண்ணா திமுக காலங்கள் உண்டு. ஒரு முறை சொன்னார் கருணாநிதி சொன்னார், ஒரு சின்ன விளக்கம் மட்டும் சொல்கிறேன். என் கழுத்தில் ரத்தன மாலையாக இருந்தவர் இன்றைக்கு யாருடைய காலுக்கோ செருப்பாக போய்விட்டார் என்று பாவுசா அவர்களை பார்த்து சொன்னார். அதற்கு பாவுசா சொன்னார், அதாவது அதற்கு பாவுசா விளக்கம் சொன்னார், மாதவியின் கழுத்தில் ரத்தன மாலையாக இருப்பதை விட கண்ணகியின் காலுக்கு செருப்பாக இருப்பதை நான் பெருமையாக கருதுகிறேன் என்று சொன்னார். கருணாநிதி அசந்து விட்டார், அப்படி அமர்ந்து போய்விட்டார். அண்ணன் காளிமுத்து அவர்களை பார்த்து சொன்னார், உங்கள் தலைவர் சொல்லிவிட்டு போனாரே, சட்டமன்றம் செத்து விட்டது என்று எம்ஜிஆர் சொல்லிவிட்டு போய்விட்டாரே, நீங்கள் எதற்காக இந்த சட்டமன்றத்திற்கு வந்தீர்கள் என்று கேட்டபோது அண்ணன் காளிமுத்து சொன்னார், ஆம், என் தலைவன் சொன்னது சரிதான், நான் துஷ்டி கேட்டு விட்டு போகலாம் என்று வந்தேன் என்று சொன்னார். இப்படி சட்டமன்றத்தை கருணாநிதியவே பேச விடாமல் செய்தவர்கள் நம்முடைய கட்சியில் இருந்தவர்கள் எல்லாம். அப்படிப்பட்ட ஒரு வாத திறமையும் வாக்கு திறமையும் பெற்றவர்கள் அமர்ந்த அந்த சீட்ல இன்னைக்கு இவங்க போய் நானா நீயான்னு சண்டை போட்டுட்டு எனக்கு பார்க்கறதுக்கே கேவலமா இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் போய் என்ன செஞ்சிருவாங்க? கடந்த காலத்துல இவங்களுடைய பகுதியெல்லாம் பாருங்க, சட்டமன்றத்துல பேசுற சீரெல்லாம் 2006ல எல்லாரும் இதே ஓபிஎஸ் இதே இபிஎஸ் எல்லாரும் உட்கார்ந்து இருந்தாங்களா, அன்னைக்கு எதிர்க்கட்சி தானே. இவங்களுடைய இதெல்லாம் எடுத்து பார்ப்போம், இவங்க எப்படி பேசிருக்காங்கன்னு சொல்லி. ஒரு பாயிண்ட்ஸ் கூட தெரியாது இவங்க எல்லாம் போய் அந்த பதவியில உட்கார்ந்து என்ன செய்ய போறாங்க? அதனால என்ன நடக்க போகுதுங்கிறத நம்ம பார்ப்போம். நமக்கும் காலம் வரும். அதாவது என்னை பொறுத்தவரை அந்த மருது அழகராஜ் சொன்ன மாதிரி, அந்த மருது அழகராஜன் ஒரு முட்டாள் சொன்னாரு, ரெட்ட தலைமை இரு இலை இரு தலை இருந்தா தான் ஒரு கட்சி நல்லா இருக்கிறாரு. அந்த முட்டாளே இரு இலை இரு தலை இல்லடா, இரு தலை மண்ணுளி பாம்புக்கு தான் இருக்கும். அந்த மண்ணுளி பாம்பு எதுக்காவது ஆகுமானா ஒண்ணுக்கு ஆகாது. ஒரு தலைமை இருக்கணும், தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைமை. அதை யார் உட்கார்ந்தாலும் சரி, திருநெல்வேலியில என்னுடைய அன்பு தம்பியா நான் அன்பு அண்ணனும் சொன்னாரு, அதை வந்து சசிகலாமா கண்ட்ரோல் பண்ண முடியும்னு. இல்ல, எனக்கு அதுல ஒரு தலைமை ஒரு உடன்பாடு இருந்தாலும் ஒரு மாற்று கருத்து இருக்கு. என்னன்னு கேட்டா, யார் வந்து தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு உட்காரப்படுறாங்களோ அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்கு பவர் வந்துடும். அவங்களை யாரு யாரு மீறி, அது வேலுமணியா இருந்தாலும் சரி, தங்கமணியா இருந்தாலும் சரி, யாராலையும் ஒண்ணும் செய்ய முடியாது. அவங்க எத்தனை கோடி வச்சிருந்தாலும் சரிதான். ஏன்னா அவங்களுக்கு அந்த ரெட்டையில கையெழுத்து போடுற உரிமை யார் கையில இருக்கோ அவங்களுக்கு தான் பவர். அவங்களை கண்டுதான் இந்த கட்சி பயப்படுமே தவிர அதுக்காக இவர் அதை செஞ்சிருவாரு அவர் அதை செஞ்சிருவாருங்கிறதெல்லாம் எனக்கு உடன்பாடு கிடையாது. புரட்சி தலைவர் என்ற மாமனிதன் தந்த சின்னம் இருக்கிற வரை எவனும் அதிமுக அசைக்க முடியாது. அதனால நீங்க தைரியமா அடுத்து என்ன செய்யணுங்கிறத சொல்லுங்க, நாங்களும் செய்யறதுக்கு தயாரா இருக்கோம், செய்வோம். இயக்கத்தை முன்னெடுத்து செல்வோம், இயக்கம் வெற்றி பெற பாடுபடுவோம், இயக்கத்தை மீண்டும் ஆட்சி கட்டில அமர்த்துவோம்.